ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. Jeeva சிவனில் வந்து நான் இன்றைக்கி வீடியோ இன்னும் போடலை. நைட்டுலாம் இப்போ முழிச்சிருந்து நான் வீடியோ கொஞ்சம் பண்ணுறதில்ல. அதனால் பகலில் தான் பண்ணி வீடியோ போடுவேன். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது வீடியோ போடுறதுக்கு. இன்றைக்கி மார்னிங் என்னாச்சுன்னா, வாட்டர் ஹீட்டருக்கு நாங்கள் ஆல்ரெடி ஒரு 2 நாள் ஆச்சு போட்டோம். ஆனால் கனெக்ஷன் வந்து ஏதோ தப்பாக கொடுத்துட்டாங்க போல இருக்குது. அதனால் கனெக்ஷன் தப்பாக இருந்ததுனால வாட்டர் ஹீட்டருக்கு வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் இப்போ வந்து இப்போ தான் சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உடச்சி எல்லாமே டைல்ஸ் எல்லாம் உடச்சி இப்போ தான் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் காலையிலேருந்து இங்கே வந்து வேலை நடந்துகிட்டு இருந்து என்னால் வீடியோ பண்ண முடியல. இனிமே தான் நான் பண்ணணும். இன்னும் இதை வந்து டைல்ஸ்லாம் ஒட்டுறதுக்கு நாளைக்கு தான் வருவாங்களாம். இந்த டைல்ஸ் வந்து முடிஞ்சிருச்சாம். ஸோ இதை இனிமேல் வாங்கி அப்புறம் தான் இதை ஒட்டுவாங்க போல் இருக்குது. அதை ஒட்டுறதுக்கு என்றைக்கு வராங்களோ தெரியல. அதனால் இன்றைக்கி இந்த இது இப்போ தான் ஒட்டி பைப் லைனெல்லாம் ஒட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இனிமேல் தண்ணி கரெக்டாக வாட்டர் ஃபில்டருக்கு எடுக்கும், அப்படி வாட்டர் ஹீட்டருக்கு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால தான் இன்னும் நான் வீடியோ பண்ணலை. இன்னொருக்கா செக் பண்ண வருவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த பைப்லாம் ஜாயின் கனெக்ஷன்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்ட்டு செக் பண்ண வாரோன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ தான் டைல்ஸ் எல்லாம் உடச்சி எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். பண்ணிவிட்டு இப்போ தான் போயிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் நான் வீடியோ பண்ணணும், பண்ணி நான் போடணும். கொஞ்சம் டைம் ஆகும். வீடியோ வரலைன்னா வந்து கோச்சிக்கிடாதீங்க, நான் கொஞ்சம் லேட்டாக போடுறேன். அவ்வளோதான் மக்களே, இதான் சரி சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் போட்டேன். ஓகே மக்களே, thank you.